மெகா கூட்டணி அமைக்கப்படுங்கிறத திரும்ப திரும்ப அதிமுக தரப்புலேருந்து சொல்றீங்க. அதுக்கான பாசிபிலிட்டிஸ் என்னென்ன இருக்குங்கிறீங்க? இந்த பக்கம் சீமான் தனியாக வந்து 234 தொகுதிகளும் தனித்து போட்டின்ட்டாரு. விஜய் ஒரு ஆப்ஷன். வேற பார்த்தோன்னா ஒரு வாக்கு வங்கி உள்ள கட்சிகள்னு பார்த்தா பாமக, தேமுதிக இன்னமும் அவங்க வந்து இணையலை. அப்ப என்ன வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, திமுக அதாவது பாமக அடுத்து தேமுதிக இரண்டு கட்சிகளுமே எங்களோடு தேர்தலிலே இணைந்து போட்டியிட்டு உறவோடு இருந்து கூட்டணியிலே அங்கம் பெற்றவர்கள் தான். இப்போ நீங்கள் சீமானை பற்றி சொல்லுகிறீர்கள், அவர் ஒரு தனித்த முடிவோடு இருக்கிறார். அதேபோல் விஜய் அவர்கள் இப்பொழுது புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கிறார். அவரும் இந்த தேர்தலிலே தங்களுடைய தலைமையிலே கூட்டணி அமைக்கலாம் என்கிற அந்த முயற்சியிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தனித்தனியாக பயணித்தாலும், நான் ஏற்கனவே சொல்றேன், பாமக தேமுதிக எங்களோடு இணைந்து செயல்பட்ட கட்சி, அவர்கள் இணைந்து செயல்படுவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. சீமான் அவர்களை பொறுத்தவரையிலும் விஜய் அவர்களை பொறுத்தவரையிலும் எங்களோடு இன்னும் இணைவதற்கான அந்த வாய்ப்பு எட்டவில்லை என்று சொன்னாலும் அவர்களும் இந்த ஆட்சிக்கு எதிராக, திமுக ஆட்சிக்கு எதிரான மனநிலையில் தான் இருக்கிறார்கள். அவர்களும் அந்த இலக்கை நோக்கித்தான் பயன்படுகிறார்கள். பட் பாதை வேறு வேறாக இருக்கிறது. காலம் நெருங்க நெருங்க, தேர்தல் நெருங்க நெருங்க ஒருவேளை அனைவரும் ஒரே பாதையிலே அந்த இலக்கை நோக்கி செல்வதற்கான வாய்ப்பு ஏற்படலாம்.